வாங்க ஆளுநர் ரவி, தமிழ்நாடு பாடத்திட்டம் தரம் இல்லைன்னு ஏதோ சொன்னீங்களாமோ? நமக்கு தான் போஸ்ட்மேன் வேலையவே சரியா பார்க்க தெரியாது, அப்புறம் எதுக்கு நாம எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் பத்தி எல்லாம் பேசணுங்க? ஐஐடி தெரியுங்களா? IIT, Indian Institute of Technology, இந்தியாலேயே ஒரு பெரிய நிறுவனம், அப்படிதானுங்க? அந்த நிறுவனத்துல எங்க தமிழ்நாடு பாடத்திட்டத்துல படிச்சு 2022ல ஒரு 75 பேர் உள்ள போனாங்க. 2023ல டக்குன்னு ஒரு 274 பிள்ளைங்க உள்ள போயிட்டாங்க. சரின்னு இந்த வருஷம் பார்த்தா அப்படியே ரெண்டு மடங்குங்க, 415 பிள்ளைங்க இப்ப வரைக்கும் ஐஐடிக்குள்ள போயிருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த மயில்சாமி அண்ணாதுரை, அருணன் சுப்பையா, சிவன் அண்ட் வீரமுத்துவேல் இவங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. முடிஞ்சா படிக்க தெரிஞ்சா தேடி படிங்க. அப்புறம் ஒரு விஷயம் இன்னைக்கு காலையில டிவில பார்த்தோங்க. ஹரியானால, அதான் பிஜேபி ஆட்சி நடத்துற ஹரியானால 6000 முதுநிலை பட்டதாரிகளாம், பிஜி கிராஜுவேட்ஸுங்க, தெருக்கூட்டுற வேலைக்கு விண்ணப்பிச்சிருக்காங்களாம். அங்க போய் பார்த்துட்டு வாங்க. உண்மை இப்படி இருக்கிறப்போ தமிழ்நாடு பாடத்திட்டத்துல படிச்சா வேலை கிடைக்காதுன்னு வேற சொல்லியிருக்கீங்களாமே. சிஎம் ஸ்டாலின் இப்ப அமெரிக்கால இருக்காருங்க. அவர் போற பக்கமெல்லாம் கூட்டம் கூட்டமா நின்னு அவரை இன்வைட் பண்ணிட்டு இருக்கிறது யாருன்னு நினைச்சீங்க? எங்க தமிழ்நாடு பாடத்திட்டத்துல படிச்சு அங்க அமெரிக்கால வேலையில இருக்கக்கூடிய மக்களுங்க. முடிஞ்சா அதை